ஓ
அது ஒரு சீனியர் கன்சல்டன்ட் ஒரு கோர்ஸ் அவங்களும் கேட்டுக்கொண்டிருந்தாங்க. என்ன அதில் தான் இருந்தேன். ஒரு ஒன் இயர் அதில் இருந்தேன். சரியா ஒன் இயர் முடிக்கிற நேரத்தில் இந்த ஆண்டு தேர்தல் வந்துச்சு. அதோட ஆக்களும் ஜனமும் எல்லாரும் வந்து வரணும். அதை இது திருப்பி தெரியாதா ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை, அது எல்லாத்தையும் ஒன்றும் செய்யலாமல் போச்சு. நான் முதல் வர வர கொஞ்சம் மாதிரி நைஸாக தட்டி தட்டி விட்டு கொண்டிருந்தேன். நீ எங்கட பெரிய லீடர்ஸ் வந்துட்டாங்க, அவர்கிட்ட ஒன்றும் செய்யலாம போச்சு. என்ன அதுக்கு பிறகு மறுத்தா அவங்களோட கோரிக்கைகளுக்கு ஒரு என்ன சொல்றது, துரோகம் செய்த மாதிரி போகுமோ வந்துட்டு சரி எனக்கு பிறகு இறங்கியாச்சு.
உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு இந்த கல்வி உலகத்துக்கு ஏதாவது சேவை செய்யறதுக்கு. உங்களுக்கு முன்னுக்கு இந்த முன்னால் இப்போ லேடி அவங்க என்ன இருக்கு கல்வியை பற்றி?
இருந்தா தெரியும்.
தளபதி அம்மா.
அது பேர் கணபதியா?
ஆரியவதி கலபதி,
அதுக்கு பேர் ஆரியவதி
ஆரிய
ஆரியவதி கலபதி.
கலபதி. இவருக்கும் கலபதி தான் பேர். அந்த சேர்மன் ஆஃப் the council இப்ப சந்திரதாச கலபதி
ம்.
அம்பாரு.
அம்பாரு.
இவன் முந்தி சேர்மன் இருந்தேன் சார், முந்திய கவுன்சில்.
இது சேர்மனா இருந்தது.
ஆ, சேர்மன்.
இவன் ஆரம்பத்தில் டூ தௌசண்ட் எயிட்ல நடந்த அந்த ஃபர்ஸ்ட் எலெக்ஷன் கிழக்கு முதலாவது தேர்தலில் இவையும் எலெக்டட் ஃப்ரம் the Trincomalee district.
ம்.
இவ டெபுட்டி சேர்மனாக அவருக்கு ஒரு பதவி கொடுத்திருந்தார். சேர்மன் அப்ப அந்த இவர் என்ன பேர்? புண்ணியா vice
Five five.
Bye bye.
vice chairman, deputy chairman இப்ப லேண்ட் மினிஸ்டரா இருக்கிறார்.
ம்.
என்ன பேர்? குணவர்தன பத்தலாய் ட்ரிங்கமல்லிக்கான அவர் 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 தான் டெபுட்டி சேர்மன்.
ஆ
ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு எலெக்ஷன்ல அவர் கண்டஸ்ட் பண்ணி அவர் எம்பியா போயிட்டார். யார்? குணவர்தன. அவர் போக அந்த இடத்துக்கு இவைய போட்டாங்க. அப்ப டெபுட்டி சேர்மனா இருந்துட்டு இருந்தான். ரெண்டாயிரத்தி எட்டு அப்படியே போய் முடிஞ்சது. செகண்ட் எலெக்ஷன் தான் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு. அப்ப அப்புறம் அவ தான் சீனியர் மெம்பர் அது இது கொஞ்சம் இது பண்ணி கொண்டு இருந்தான். அப்ப அதுலேயே அவ அப்படியே என்ன பிறகு அவ அந்த இதுக்குள்ள ஒன்றும் இல்லையா சீனியர் மெம்பர்? சரி, போ.
ஹோல்சேல் வந்து இப்போ அந்த அன்றைக்கு நான் போகிற பிரச்சனை ரெண்டு பேரும் அந்த ஃபீல்டோட சம்மந்தப்பட்ட கோஆர்டினேட்டர்.
அல்ல, மூணு சப்ஜெக்ட்
வணக்கம் நன்றி, மாலை வணக்கம். இன்று எங்களுடைய பிரதேசத்தில் இருக்கின்ற பாடசாலைகளின் அதிபர்களை சந்திப்பதோடு அவர்களுடைய பாடசாலைகளில் நிலவுகின்ற பிரச்சனைகளை கலந்தாலோசனை பண்ணி அதற்கு நிலையான தீர்வுகள் வழங்கப்பட வேண்டும் என்ற அந்த நோக்கோடு தான் எங்களுடைய மாகாண கல்வி அமைச்சர் என்னுடன் பணித்திருந்தார்கள். எனவே அந்த வகையில் இன்று அவர்கள் வருகின்றிருக்கின்றார்கள். எங்களுடைய ஆசிரியர்கள், மன்னிக்க வேண்டும், அதிபர்கள் தங்களுடைய பிரச்சனைகளை எழுத்து மூலமாக அல்லது சிறு கருத்தாக எடுத்துரைத்தால் சிறப்பாக இருக்கும். ஏனெனில் இந்த நிகழ்வு முடிந்த பிற்பாடு அவர்கள் காரதீவிலும் ஒரு சந்திப்பை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் என்று நான் அறிகிறேன். எனவே இந்த பிரதேசத்தின் கல்வியில் எங்களுடைய பாடசாலை அதிபர்கள் மிகவும் கண்ணும் கருத்துமோடு இருந்து செயற்படுபவர்கள். இருந்தும் அவர்களுக்கு அவர்களால் நிவர்த்தி செய்து கொள்ள முடியாத சில பிரச்சனைகள் இருக்கிறது. எனவே அந்த பிரச்சனைகளை எங்களுடைய அமைச்சர் ஊடாக கலந்தாலோசனை செய்து எதிர்காலத்தில் அதற்குரிய தீர்வுகள் கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு நானும் அதிகமாக பேசவில்லை. ஏனெனில் எங்களுடைய அமைச்சர் அவர்கள்.
இந்த கூட்டத்தின் தலைமையாளர் மற்றும் நமது கல்வி அமைச்சர் ஐயா Thandayuthapani அவர்களே, தம்பி பொறுப்பாளர் தம்பி கலையரசன் அவர்களே, இந்த பிரதேச தவிசாளர்களை, அனைத்து உத்தியோகத்தர்களுக்கும் எமது அதிபர்களுக்கும் எமது காலை வணக்கத்தை தெரிவித்து, இன்று உண்மையிலே எனக்கு இந்த விடயம் தெரியாது. ஏனென்றால் நான் ஒரு மாகாண சபை உறுப்பினராக இருக்கின்றேன். இங்கு இந்த பாட அபிவிருத்தி சம்பந்தமான மீட்டிங் நடக்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் எனது அமைச்சர் தான் என்னிடத்தில் சொல்லியிருந்தால் இந்த இடத்தில் நீங்கள் கட்டாயம் வரணும். அதனுடைய தான் நான் வந்திருக்கின்றேன். என்னென்று சொன்னால் எங்களுக்கு பல பிரச்சனைகள் இருக்கின்றது. கல்முனையிலே, மாவிதம்பள்ளியிலே, பாரதி மூன்று கடும் பிரச்சனைகள் இருக்கின்றன. ஏனென்றால் திருக்கோயிலே வலயத்திலே தமிழ் வலயம் இருக்கின்றது. ஆனால் எமக்கு மத்திய வலயம் ஒன்று நமக்கு தேவை. நார்த்தம்பள்ளி சம்மாந்துறை வலயத்திலிருந்து காரைதீவு கல்முனையிலிருந்து எல்லாரும் ஒன்று சேர்த்து நான் நினைக்கின்ற அறுபத்தி ஏழு பாடசாலைகள்.